அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஏப்ரல் 11ஆம் தேதி இங்கிலாந்து அறுவை சிகிச்சை நிபுணர் ஜேம்ஸ் பார்க்கின்சன், இங்கிலாந்தைச் சேர்ந்த அறுவை சிகிச்சை நிபுணர் ஆராய்ச்சியாளர் ஜேம்ஸ் பார்க்கின்சன் பிறந்த தினம் இன்று. இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் 1755 பிறக்கிறார். அறுவை சிகிச்சை நிபுணரான தந்தை மருந்துகள் தயாரித்தும் விற்பனை செய்தும் வந்தார். பார்க்கின்சன் சிறு வயதிலேயே லத்தீன், கிரேக்கம், இயற்கை தத்துவம், சுருக்கெழுத்து ஆகியவற்றை கற்றுக்கொண்டார். லண்டன் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியிலும் பின்னர் ராயல் அறுவை சிகிச்சை கல்லூரியிலும் பயின்றார். தந்தை போலவே இவரும் அறுவை சிகிச்சை நிபுணரானார். மருத்துவ தொழிலில் சிறப்பாக பணிபுரிந்த இவர் பன்முகத்திறனும் பரந்த கண்ணோட்டங்களும் கொண்டிருந்தார். புவி அமைப்பியல், தொல் உயிரியல் மட்டுமின்றி அரசியலிலும் இவருக்கு மிகுந்த ஆர்வம் இருந்தது. பின்தங்கிய சமூகத்தினரின் உரிமைக்காக குரல் கொடுத்தார். பல்வேறு சமூக சீர்திருத்த பணிகளை மேற்கொண்டார். ஓல்டு ஹப்பர்ட் என்ற புனைப்பெயரில் இது பற்றி பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். ஓல்டு ஹப்பர்ட் சமூக சீர்திருத்தங்களும் அவற்றுக்கு உலகளாவிய அங்கீகாரமும் தேவை என்பதை வலியுறுத்தினார். இவர் ஒரு சிறந்த பேச்சாளரும் கூட. 1799 முதல் 1807 காலகட்டத்தில் இவரது கவனம் கொந்தளிப்பான அரசியல் களத்தில் இருந்து மீண்டும் மருத்துவ பக்கம் திரும்பியது. கீழ்வாதம், கிழிந்த குடல்வாதம், ரப்சர்டு அப்பெண்டிக்ஸ் உள்ளிட்டவை குறித்து பல மருத்துவ கட்டுரைகளை, புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். மக்களின் பொது சுகாதாரம், நலவாழ்வை மேம்படுத்துவதில் முனைந்து செயல்பட்டார். அரசியல் போல அதே தீவிரத்தன்மையுடன் பல மருத்துவ கோட்பாடுகளை வகுத்தார். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களது குடும்பத்தினர் மற்றும் மருத்துவர்களின் சட்ட ரீதியான பாதுகாப்புக்காக போராடினார். பார்க்கின்சன் நோய், அதன் அறிகுறிகள், விளைவுகள் குறித்து முதன்முறையாக இது மத்திய நரம்பு மண்டல நோய் என்பதை அடையாளம் கண்டார். இந்த நோய்க்கு பக்கவாத நடுக்கம், பேரலைசிஸ் அஜிடன்ஸ் மற்றும் முடக்குவாத நடுக்கம், ஷேக்கிங் பால்சி என்று பெயரிட்டார். பின்னாளில் இது பார்க்கின்சன் நோய் என்று இவரது பெயராலேயே குறிப்பிடப்படுகிறது. மருத்துவத்தில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட களங்களான புவி அமைப்பியல், தொல்லுயிரியல் மீது இவரது கவனம் திசை திரும்பியது.